Hi viewers, இந்த வீடியோவில் யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாம் பற்றி நம்ம தகவல் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்மளோட சேனலில் மேத்தமேட்டிக்ஸ் பேஸ்ட் ஆன் கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கட் ஆஃப் வந்து எதை பேஸு பேஸ் பண்ணி மாறும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சிலபஸ் பற்றின தகவலும் நம்ம கொடுத்தோம். ஓகேவா? ஸோ இப்போ இந்த வீடியோவில் இது வந்து நோட்டிஃபிகேஷனோட ஒரு தகவல், உங்கள்கிட்ட இந்த நோட்டிஃபிகேஷன் இருக்கும். ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ எப்படி வந்து நம்மளோட சப்ஜெக்ட் வைஸ் வந்து எப்படி வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு நம்மளுக்கு. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு போஸ்டிங்கான நோட்டிஃபிகேஷன். அதில் இரண்டா இரநூத்தி இருபத்தி ரெண்டு போஸ்டிங் விட்டுட்டு மீதி இருக்க ரெண்டாயிரம் போஸ்டிங்ஸ்க்கான ஒரு தகவல். இது வந்து சப்ஜெக்ட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாகவே எனக்கு கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகும், க டேர்ன் வந்து எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி, காமனிட்டி ஒரு டேர்ன் வந்து எங்களுக்கு எப்படி ஆகும்னு சொல்லிட்டு. இப்போ தமிழ் பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து அவங்க முந்நூற்றி எழுபத்தி ஒரு போஸ்டிங்கு கொடுத்துருக்காங்க டோட்டலாகவே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்ரல் கேட்டகரிக்கு, ஓகேவா, ஜென்ரல் கேட்டகரி ப்ளஸ் பிசி. இப்போ பிசிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டகரி சப் கேட்டகரி இருக்குது. பிசிஎம் எடுத்தீங்க அப்படின்னா அதில் சப் கேட்டகரி இருக்குது. அது சப் கேட்டகரினா Tamil medium, women, okay, cat one, cat two, cat three. So இது எல்லாமே வந்து நம்மளுக்கு உள்ள இருக்க சப்டிவிஷன் தான். ஓகேவா? அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது ரிசர்வேஷன் கேட்டகரி நம்மளுக்கு இருக்குது. பிஎஸ்டிஎம், ஸ்போர்ட்ஸ் கோட்டா, ஸோ இது மாதிரி கேட்டகரி ரிசர்வேஷனுமே நம்மளுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு டிபெண்ட் பண்ணி தான் நம்மளோட கட் ஆஃப் வந்து அமையும். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கேட்டகரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க் நிறைய வாங்கியிருப்பாங்க. ஓகேவா? அந்த கேட்டகரியில் அவங்க செலக்ட் ஆகியிருப்பாங்க. அதே மார்க் வாங்கினவங்க இன்னொரு கேட்டகரியில் செலக்ட் ஆகும் செலக்ட் ஆகாமல் போயிடுவாங்க. இதுதான் வந்து இப்போ நடக்கிற ஒரு ஃபேக்ட்டு. ஓகேவா? ஓகே, ஒரு மார்க் வாங்குறது ஒரு கேட்டகரி ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து அந்த கேட்டகரி சார்ந்து அவங்க செலக்ட் ஆயிடுவாங்க. இதே மார்க் வந்து அதை விட அதிக மார்க் வாங்கியிருப்பாங்க அடுத்த கேட்டகரியில், ஆனால் பட் அவங்க செலக்ட் ஆக முடியாது. ஸோ இது இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா depending on the vacancy distribution இந்த ஜென்ரல் டேர்ன், பிசி, எம்பிசி, அடுத்து வந்து எஸ்சி, எஸ்டிஏ, இது எல்லாமே. அதுலாம் பார்த்தீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் நம்மளுக்கு ரிசர்வேஷன் கோட்டாஸ் எல்லாமே நம்மளுக்கு வரும். இந்த டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா ரிசர்வேஷன் பற்றியும் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ மீதி இருக்க ரெண்டாயிரம் மீதி இருக்க இரநூத்தி இருபத்தி ரெண்டு போஸ்டிங் வந்து எப்படி வந்து கொடுத்துக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எம்பிசிக்கான வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் போடுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆதி திராவிடருக்கான ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு பதினாறு வேக்கன்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எகெயின் ஒரு கவர்மெண்ட் ஸ்பெஷல் ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் வேக்கன்சி. அதே மாதிரி விசுவலி இம்பயர்டு அதுக்கு ஒரு சிக்ஸ் வேக்கன்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் பற்றி கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. ஓகேங்களா? ஸோ எவ்வளோ ரிசர்வேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து ஷார்ட் அவுட் பண்ணி நம்மளுக்கு எப்படி வந்து மார்க் லிஸ்ட் அவுட் ஆகுதோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு அந்த சிவி லிஸ்ட்டுக்கே வந்து வரும். ஓகேவா? இப்போ சிவி லிஸ்ட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போஸ்டிங்கு ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு. ஸோ இப்படி தான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அப்போ நூறு வேக்கண்ட் இருந்துச்சு அப்படின்னா நூற்றி இருபத்தஞ்சி பேர் வந்து அவங்க கூப்பிடுவாங்க. ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேக்கண்ட் டோட்டலாக இருக்குது? ஓகே, முந்நூற்றி எழுபத்தி ஒன்று இருக்குது. இதில் வந்து கேட்டகரி வைஸ் அவங்க பார்ப்பாங்க. ஓகே, இப்போ கேட்டகரி வைஸ் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அழைப்பு கடிதம் சிவி லிஸ்ட்டு நம்மளுக்கு வரும். இப்போ சிவி லிஸ்ட்டு போனவங்க எல்லாமே நம்மளுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குவாங்களா அப்படின்றது இன்னொரு டவுட்டு, இன்னொரு ப்ராப்ளம் நம்மளுக்கு இருக்குது. அதில் வந்து சீனியாரிட்டியில் போகும். ஓகே, இப்போ இயர் வந்து முன்னாடியே அவங்க பிறந்தாங்க அப்படின்னா சீனியாரிட்டி பிரகாரம் வந்து அவங்க முன்னாடி வந்துடுவாங்க. அது ஒரு விஷயம் நம்மளுக்கு இருக்குது. ஓகேங்களா? ப்ளஸ்ஸு வெயிட்டேஜ் மார்க் நம்மளுக்கு ஒன்று இருக்குது. ஓகேவா? ஸோ அதையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார் கொஷின்ஸ் பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். இது வந்து எக்ஸ்பெக்டிங் கிடையாது, மேபி வரலாம் இந்த ஸ்டார் கொஷின்ஸ். ஆனால் வெயிட்டேஜ் மார்க் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நம்மளுக்கு இருக்குது. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ இப்படிலாம் தான் நம்மளுக்கு சப்டிவிஷன் வந்து கொடுத்து அதுக்கப்புறம் தான் அவங்க ஷார்ட் அவுட் பண்ணி இந்த லிஸ்ட்டை விடுவாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இது வந்து தெளிவாக வந்து டிஆர்பி வந்து இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா பியூ எக்ஸாம் ஆல்ரெடி வந்து பண்ண ஒரு அந்த ஷெட்யூல்லே உங்களுக்கு தெரியும். ஓகேவா? டோட்டலாக வந்து முப்பத்தி மூணு போஸ்டிங் தான் இருந்துச்சு. அவங்க அதுக்குமே ஐம்பதுக்கு மேலே வர சொல்லி சிவி லிஸ்ட்டு விட்டு அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு போஸ்டிங் வந்து செலக்ட் பண்ணி அவங்க முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு போஸ்டிங் செலக்ட் பண்ணி அவங்க ஃபைனல் லிஸ்ட்டு வந்து விட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் இதுலேயும் நம்மளுக்கு இருக்கும். இப்போ இதில் வந்து நம்மளுக்கு கட் ஆஃப் வந்து எப்படி வந்து வேரி ஆகும்? இப்போ ஜென்ரல் டேர்னில் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா எந்த ப்ராப்ளம் கிடையாது. ஓகேவா? ஜென்ரல் டேர்னுக்குரிய மார்க் நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எந்த ப்ராப்ளம் நம்மளுக்கு வராது. நம்ம வந்து மற்ற இதில் எக்ஸ்பர்ட் பண்ணிகிட்டு இருக்கணும் நெசசிட்டி கிடையாது. ஜென்ரல் டேர்னில் வந்தீங்க அப்படின்னா ஓகே, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, அப்போ இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவி லிஸ்ட்டுக்கு வரக்கான ஒரு ஃபேக்டர்ஸ் நம்மளுக்கு. இப்போ சிவி லிஸ்ட்டு வந்து நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணாலும் பட் நம்மளுக்கு என்ன அப்படின்னா நம்ம போஸ்டிங் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்குமா அப்படின்றது அடுத்த விஷயம். சிவி லிஸ்ட்டில் போகிறவங்க எல்லாமே வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கிடையாது. பட் அதுலேயும் வந்து நம்மளுக்கு ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அந்த பொறுத்து தான் நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா சிவி லிஸ்ட்டும் நம்மளுக்கு வரும். ஓகேங்களா? இது வந்து பிடிஎஃப் வந்து உங்களோட நோட்டிஃபிகேஷன் கீழேயே வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் கீழே கொடுத்துருக்க நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நம்பர் ஆஃப் வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரியில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஓகேவா, அதில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது. இப்போ பிசி கேட்டகரியாக இருந்தால் எவ்வளோ வேக்கண்ட்டு, அப்போ நீங்கள் விமன் ரிசர்வேஷன் இருந்தீங்க அப்படின்னா அதில் எவ்வளோ வேக்கண்ட்டு. இப்போ இது வரைக்கும் நீங்கள் எப்படி வந்து உங்களோட கொஷின்ஸ்க்கு ஆன்சர் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணியிருப்பீங்க. அப்போ எவ்வளோ மார்க் நம்மளுக்கு வருது அப்படின்றத நான் உங்க ஒரு அனலைஸ்க்கு நீங்கள் வந்திருப்பீங்க. இவ்வளோ மார்க் நம்மளுக்கு நூற்றம்பது கொஷினுக்கு ஒரு நூற்றி அஞ்சு மார்க்கோ இல்லை நூறு மார்க்கோ இல்லை தொண்ணூறு மார்க்கோ தொண்ணூத்தஞ்சு மார்க்கோ நம்மளுக்கு வருது அப்படின்ற பட்சத்தில் நம்மளுக்கு அந்த கொஷின்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு தெரியும். ஒரு question paper, Tamil question paper பாஞ்சு அப்படின்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டஃப்பான கொஷின்ஸா இல்லை வந்து ஈஸியானா இல்லை ஆவரேஜ் கொஷின்ஸாலும் உங்களுக்கு தெரியும். அதை பொறுத்தே உங்களோட கட் ஆஃப் வந்து எவ்வளோ ரேஞ்சில் இருக்கும் அப்படின்றத நம்ம பண்ணக்கூடிய விஷயங்களும் நம்மளுக்கால பண்ண முடியும், அனலைஸ் பண்ண முடியும். அப்போ உங்கள் கொஷின்ஸ் பேப்பரில் எவ்வளோ நீங்கள் மார்க்கு ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, நம்ம அந்த கேட்டகரியில் ஜென்ரல் கேட்டகரியோ இல்லை வந்து பிசி கேட்டகரியிலோ எம்பிசி கேட்டகரியிலோ எவ்வளோ நம்பர் ஆஃப் வேக்கன்சி இருக்குது, ஓகே, அதுக்குள்ளே நம்மளால் வர முடியும் வர முடிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத நம்மளவே ரி ரியலைஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதில். ஓகேவா? மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட் ஆஃப்ன்றது அக்யூரேட்டாக இவ்வளோ தான் வரும், இப்படி தான் வரும் அப்படின்றது வந்து யாராலுமே கண்டிப்பாக ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. அது ஒரு ஒரு உண்மையான விஷயம், யாராலுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. நம்ம சேனலே சொல்லியிருக்கோம், தமிழ் இங்கிலீஷ் மேக்ஸ் பற்றி சொல்லியிருக்கோம். ஓகே, ஹண்ட்ரட் ரேஞ்சு, அதே மாதிரி நைன்ட்டி ரேஞ்சு, அதுக்கப்புறம் எயிட்டி ரேஞ்சு, அப்புறமா செவன்ட்டி ஃபைவ் ரேஞ்ச். ஓகேவா? ஹண்ட்ரட் ரேஞ்ச் இப்போ ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருந்துச்சு அப்படின்னா ஓ ஓசி கேட்டகரி. அதேமாதிரி ninety five, so ninety range இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா எம்பிசி கேட்டகரி. இப்போ எயிட்டிக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா, எயிட்டி ஃபைவ்க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா பிசி கேட்டகரி. ஓகேங்களா? ஸோ அதுக்கு கீழே இருக்கவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி கேட்டகரி. ஸோ இதுதான் நம்மள ஹண்ட்ரட்லேருந்து நான் பியூஓ எக்ஸாம்லேயே பார்த்தீங்கன்னா ஒன் not six தான் வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட் மார்க்கு. அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாமே ஹண்ட்ரட் கீழே தான் வாங்கியிருந்தாங்க. ஓகே, அப்போ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட்லேருந்து ஒன் டெனுக்கு மேலேயே போகல, ஹண்ட்ரட் ரேஞ்சில் தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஹண்ட்ரட் வந்து ஓசி, அதுக்கப்புறம் ninety five, ninety to ninety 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 five வந்து எம்பிசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி எயிட்டி ஃபைவ்லேருந்து நைன்ட்டி பிசி, அதுக்கப்புறம் பார்த்தா செவன்ட்டி ஃபைவ்லேருந்து எயிட்டி ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா S C S C S T category. So இவ்வளோ தான் நம்மளோட மார்க் வந்து இந்த ரேஞ்ச் ஆஃப் மார்க்ஸ். ஃபஸ்ட் நான் சொன்ன மார்க்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளஸ்ஸு த்ரீ ஆட் ஆகலாம், இல்லை வந்து மைனஸ், இல்லை ப்ளஸ்ஸு ஃபைவ் ஆட் ஆகலாம், இல்லை மைனஸ் ஃபைவ் நம்மளுக்கு ஆட் ஆக செப்பரேட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ இந்த ஓவரால் இந்த கேட்டகரி வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் ப்ளஸ்ஸு இந்த கட் ஆஃப் ரேஞ்ச் தான் hundred ninety eight eighty five.
எயிட்டி ஃபைவ் எயிட்டி ஃபைவ் அதுக்கப்புறம் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து எயிட்டி ஃபைவ். ஓகேவா? செவன்ட்டி ஃபைவ்லேருந்து எயிட்டி ஃபைவ். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென் ஜென்ரல், பிசி, எம்பிசி, அடுத்து வந்து எஸ்சி, எஸ்டி அந்த கேட்டகரிஸ் எல்லாத்துக்குமே இந்த ரேஞ்ச் ஆஃப் மார்க்ஸ் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சிவி லிஸ்ட்டு வர வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஏன்னா கொஷின் பேப்பர் ரொம்ப டஃப்பு. அது இல்லாமல் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுமே ரொம்ப டஃப்பு. அதுலேயே வந்து நம்மளுக்கு அவுட் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலுமே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, ரொம்ப டஃப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த டிஸ்ட்ரிபியூஷன் வேக்கன்சி அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதை இது ஒரு one of the factor for C V list. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு தகவல், இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிடிஎஃப் ஃபைல் டிஆர்பி வெப்சைட்லேயே இருக்கும். ஸோ உங்கள்கிட்ட இந்த ஃபைல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம். Thanks for.